அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் என்று சொன்னால், நம்மளுடைய வெற்றிக்கு நாம் முதலில் சந்திக்க வேண்டிய ஒரு நபர் என்று சொன்னால் அது தோல்விதான். காரணம், இந்த தோல்வி இல்லாமல் நாம் அடைகின்ற வெற்றி வெற்றியே இல்லை, அது அதிர்ஷ்டம். அது நமக்கு நிரந்தரமாக இருக்க போவதும் இல்லை. நமக்கு தேவையானது தோல்வி. காரணம் என்னவென்றால், இந்த தோல்வி அடையும் பொழுது நாம் நாம் தோல்வி அடைவதற்கான அந்த காரணத்தை கண்டறிந்தோமானால் மீண்டும் ஒரு முறை அந்த காரணத்தினால் ஏற்படக்கூடிய தோல்வி தள்ளி போகிறது. வேறொரு காரணத்தினால் அந்த இடத்தில் தோல்வி ஏற்படும். முதலாவது தடவை தோற்கிறீர்கள், தோற்றதற்கான காரணத்தை அறிகிறீர்கள். அந்த காரணத்தை அடுத்த முயற்சியில் அந்த காரணம் இடம்பெறாது. தோல்விக்கான காரணத்தை நிராகரிக்கிறீர்கள். வேறு ஒரு காரணத்தினால் உங்களுக்கு தோல்வி ஏற்படுகிறது. மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்கிறீர்கள். அந்த இரண்டு தடவை தோற்றதற்கான காரணத்தை அங்கே புறக்கணிக்கிறீர்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். தோல்வியிலிருந்து நாம் ஒவ்வொரு பாடத்தை கற்றுக்கொள்கிறோம். கற்றுக்கொள்ளுகின்ற பாடத்தை அடுத்தடுத்த முயற்சிகளில் நாம் பயன்படுத்தும் பொழுது வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். தோல்விகள் எப்பொழுதும் நிரந்தரமானது அல்ல. தோல்விகள் எப்பொழுதும் வெற்றிக்கான கூர்மையான நேர்மையான வழி. அந்த தோல்விதான் நாம் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பது சொல்லும். அந்த தோல்விதான் நீங்கள் செல்லும் பாதை பிழை, இதுதான் உங்களுடைய பாதை என்பதை சரியாக அம்புக்குறி காட்டுகின்ற வழிகாட்டுகின்ற ஒருவர் தான் இந்த தோல்வி. எனவே தோல்விகள் நிகழும் பொழுதெல்லாம் துவ-, துவளாதீர்கள். தோல்விகள் உங்களை செதுக்குகிறது என்பதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே நீங்கள் எப்பொழுது தோல்வியை தழுவுகிறீர்களோ வெற்றியை அந்த அளவுக்கு நெருங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மறவாதீர்கள். எனவே தோல்விகள் வாழ்க்கையில் வேணும். நான் இதுவரை தோல்வியை சந்தித்ததில்லை என்று ஒருவர் மார்தட்டினால் அவர் வெற்றி செய்வதற்கு, வெற்றி பெறுவதற்கான, வெற்றி அடைவதற்கான, தன்னுடைய இலக்கை அடைவதற்கான எதுவிதமான ஒரு முயற்சியிலும் ஈடுபடவில்லை என்பதுதான் உண்மை. எனவே தோல்வி அடையவில்லை என்பது வெற்றியும் அல்ல, தோல்வி அடையவில்லை என்பது வந்து ஒரு அந்தஸ்தும் அல்ல. தோல்வி அடைந்தாலும் எழுந்து முன்னேறினேன் என்பதுதான் வரலாற்று சரித்திரமாக இருக்குமே தவிர தோல்வி அடையவில்லை என்பது வேடிக்கை பார்ப்பவனுடைய ஒரு தாரக மந்திரமாகத்தான் இருக்கும். எனவே நாம் சொல்ல வேண்டியது, வீழ்ந்தாலும் எழுந்தேன், தோற்றாலும் எழுந்து ஓடி வெற்றி பெற்றேன் என்பதுதான் நம்மளுடைய சாதனை பேச்சாக இருக்க வேண்டும். எனவே தோல்விகளை கண்டு துவளாதீர்கள். தோல்விகள் நமக்கான சரியான பாதையை காட்டுபவையாகவே இருக்கும் எப்பொழுதும். எனவே தோல்விகள் நிரந்தரமானதல்ல. நன்றி, வணக்கம்.